பிளானட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் என்னென்னா இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேங் நடந்தது எல்லாத்தையுமே நான் சொல்லி நேற்று இன்ட்ரோ மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் எட்டு பிளானட்ஸ் பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம் ஏன்னா நம்மளுடைய பானத்துல சோலார் சிஸ்டம்ல சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் சுத்துது சூரியனுடைய ஈர்ப்பு விசையினாலதான் அவை அந்த ஆர்பிட்ல நிக்க வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க இதை பற்றி அரிய தகவல்கள் அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேள்வியை வந்து நம்ம இனிமேல் புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சுன்னா கேள்விகள் அப்படிதான் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சரி டிஎன்பிஎஸ் அந்த மாதிரி நம்ம பார்க்க போறோம் ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க போறது புதன் கோலை பற்றியது ஸோ புதன் மிக மிக சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோல் அதாவது முதல் கோலே இதுதான் அப்ப சூரியன் கிட்ட ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால இது வந்து ஆட்டஸ்ட் பிளானட் ரொம்ப வந்து என்ன என்னவா இருக்கும் பாத்தீங்கன்னா வெப்பமுடைய பிளானட்டா இருக்கும் ஏன் அப்படின்னா இதுல அட்மாஸ்பியர் அதாவது வளிமண்டலம் என்பது கிடையாது ஓகேவா வளிமண்டலம்னு ஒன்னு இல்லவே இல்ல சோ அட்மாஸ்பியர் இல்லாததுனால சூரியன்ல இருக்கக்கூடிய டைரக்ட் வீட்ல இந்த பிளானட் குள்ள நுழையும் இது வெரி ஹாட்டஸ்ட் பிளானட் ஆனா இதை விடவும் ஹாட்டஸ்ட் பிளானெட் ஒருத்தர் இருக்காரு அவர் அடுத்தது பார்ப்போம் இவர் தான் கிட்ட இருக்கிறதுனால அது ஒரு காரணம் ஹாட்டஸ்ட் பிளானெட்டா இருக்காரு இவருக்கு வளிமண்டலமே இல்லாததுனால பகல் பொழுதுல ரொம்பவும் வெப்பமா இருப்பாரு அதே நேரத்துல ராத்திரி பொழுதுல ரொம்பவும் குளிரா இருப்பாரு சோ புதன் வந்து ஒரு ரொமானிய கடவுளுடைய பேர் தான் வச்சிருக்காங்க மெர்க்யூரின்றது இங்கிலீஷ்ல அதோட பேரு சோ புதனோட பேர் மெர்க்யூரி ஒரு ரொமானிய கடவுள் ஒரு ரொமானிய கடவுளுடைய பெயர் தான் அதுக்கு வச்சிருக்காங்க ஒரு முக்கியமான விஷயம் புதன் கோலை நாம் அந்தி பொழுதில் வெறுங்கண்களால் காண முடியும் கூற்றுகள் மாதிரி கேள்வி உனக்கு வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம் புதன் அந்தி பொழுதில் நீங்கள் வெறுங்கண்களால் பார்க்க முடியும் அதாவது வந்து நார்மலா வந்து என்ன பண்ணுவாங்க புதன் கோலை வந்து பார்த்துடலாம் வித் நேக்கட் ஹை சொல்லிருக்காங்க பாரு வியூட் இன் தி மார்னிங் அண்ட் ஈவினிங் வித் நேக்கட் ஹை அப்படினு சொல்றாங்க ஓகேவா சோ அந்த மாதிரி பார்க்க முடியும் சோ புதனுக்கு அடுத்துதா இருக்க கூடிய கோள் வந்து வெள்ளி சோ புதனை பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன் தான் அதுல அட்மாஸ்பியர் கிடையாது அதனால ரொம்ப ஹாட்டரா இருக்கும் அதாவது பகல் பொழுதுல ரொம்பவும் வெப்பமா இருக்கும் ராத்திரி பொழுதுல ரொம்பவும் குளிர்ச்சியா இருக்கும் சோ அதை வெறும் கண்களால அந்தி பொழுதுல பார்க்க முடியும் சோ அதற்கு அடுத்து ஆனா துணைக்கோள்கள் இல்லை புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் இல்லை பூமியில் இருந்து தான் துணைக்கோள்களை ஆரம்பிக்கிறது அதாவது சேட்டலைட் நேச்சுரல் சேட்டலைட்ஸ் சொல்லக்கூடியது பூமியிலிருந்து ஆரம்பிக்குது வெள்ளிக்கும் புதனுக்கு மட்டும்தான் சூரிய குடும்பத்துல துணைக்கோள்களே இல்லை அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ வெள்ளி வீனஸ் அடுத்தது இந்த வெப்பமான கோள் இதுக்கும் வெப்பமான தான் சார் பேர் வச்சிருக்காங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கு அதாவது வீனஸ்க்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு இரட்டை கோள்கள்னு சொல்லுவாங்க இரட்டை கோள்கள்லாம் ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம பூமி இருக்கிற தான் இந்த கோளும் இருக்கும் புரியுதா பூமி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கும் அப்ப ட்ரின்ஸ் மாதிரி இருப்பாங்க அதனால பூமியையும் வெள்ளியையும் என்ன பண்ற புதனையும் சாரி பூமியையும் வெள்ளி வெள்ளிக்கே இருக்காரு பெரு ஏதோ

புதன் வந்து சூரியனு கிட்ட இருக்கிறதுனால ரொம்பவும் வெப்பமா இருக்குன்னு சொன்னேன் இவர் வந்து சூரியனை விட கொஞ்சம் தொடர்பாக தான் இருப்பார் அதாவது புதனுக்கும் அடுத்தபடியாக தான் இருப்பார் ஆனால் புதனை காட்டிலும் இவர் தான் ரொம்ப வெப்பமா இருப்பார் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அட்மாஸ்பியர் இல்லை யாருக்கு புதனுக்கு மெர்க்குரிக்கு இல்லை ஆனால் வீனஸ்க்கு அட்மாஸ்பியரும் இருக்கு மேலே அட்மாஸ்பியர்னு ஒரு லேயர் வளிமண்டலம் அட்மாஸ்பியர்னா என்ன வளிமண்டலம் வளிமண்டலமும் இருக்கு வளிமண்டலமும் இருக்கு அப்பயும் எப்படி சார் அதிகமா இருப்பாரு பாத்தீங்கன்னா நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் நைட்ரஜன் இருக்கா சாரி ஹைட்ரஜன் இருக்கா அடுத்தது ஆக்சிஜன் இருக்கா கார்பன் டை ஆக்சைடு இருக்கு கார்பன் டை ஆக்சைடு பூமியில எத்தனை சதவீதம் இருக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் ஆனா இந்த வெள்ளி வீனஸ்ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும் அந்த வளிமண்டலத்தில் ஓகேவா அதனாலதான் பூமியில இருந்து வரக்கூடிய அந்த ஒரு வெப்பத்தை அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்ற விடாம அப்படியே வச்சுக்கும் புரியுதா அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அதனாலதான் அது பூமியை சாரி புதனை காட்டிலும் மிகவும் வெப்பமான ஒரு கோலாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி ஓகேவா சோ இரட்டை கோள்கள் ஏன் அழைக்கப்பட்டது ஏன்னா இது பூமியை மாதிரியே இருக்கிறதுனால இது ஒரு இரட்டை கோள்கள் அது பூமியில் இரட்டை கோள்கள் சொல்லுவாங்க அடுத்தது வெள்ளி தன்னை தானே சுற்றி கொள்ள எத்தனை நாட்கள் எடுத்துக்குதுன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் இது ஒரு முக்கியமான பாயிண்ட் சோ பூமி வந்து தன்னை தானே சுற்றிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் அதாவது ஒரு நாள் ஆகும்னு சொல்லிருக்கோம் ஆனா இந்த செவ்வாய் வந்து தன்னை இந்த வெள்ளி வந்து தன்னை தானே சுத்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பாத்தீங்கன்னா

இதுதான் முக்கியம் அடுத்தது இது ரொம்ப முக்கியம் இது காலையிலும் மாலையிலும் விண்ணில் காணப்படுவதால் விடிவெள்ளி மற்றும் அந்திவெள்ளின்னு சொல்லுவாங்க விடி மற்றும் அந்திவெள்ளின்னு சொல்லுவாங்க ஏன்னா நிலவை போலவே இதுவும் ஒரு பிரகாசமான ஒளியை தரக்கூடியதா இருக்கும் அப்ப வானத்தில் இருக்கக்கூடிய மூன்று பொருட்கள் நிலவை போலவே ஒளி தரும் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நிலவு நிலவு எப்படி நமக்கு ஒளி தருதோ அதே மாதிரி தரும் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வெள்ளி மாதிரி அடுத்த எந்த கிரக கோல் வந்து வெளிச்சத்தை தரும்னு பாத்தீங்கன்னா வியாழன் சோ இதெல்லாமே நமக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெளிச்சங்களை தரக்கூடிய ஒரு கோள்கள்ல சேரும் அப்ப வந்து புதனை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க வெள்ளி பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க வெள்ளியோ தன்னை தண்ணி சுத்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் வெள்ளிய வந்து எதை கூட ஒப்பிட்டு இரட்டை கொள்கைன்னு சொல்லுவாங்க பூமி கூட ஒப்பிட்டு வெளியில அதிகமா வந்து சூடா இருக்கும் கம்பேர் பண்ணும்போது வெப்பமான கொள்னு அழைக்கிறாங்கன்னா இதுல வந்து அட்மாஸ்பியர் அதாவது வந்து வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இடம் பிடிச்சதுனால சூரியன்ல இருக்கும் வரக்கூடிய வெப்பத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து வெப்பமான கோல்ன்னு சொல்லுவாங்க வெள்ளி வந்து எந்த திசையில சுத்தம் கடிகார திசையில சுத்தம் அதே மாதிரி காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இது தெரியறதுனால தான் அந்தி வெள்ளி விடி வெள்ளுன்னு சொல்லுவாங்க அடுத்தது புவி நம்ம நம்ம வாழக்கூடிய எர்த்து இருக்கக்கூடியதிலேயே எந்த விதமான ரோமானிய கடவுள்களுக்கு எந்த விதமான கிரேக்க கடவுள்களுடைய பெயர்கள் இல்லாத ஒரே கோல் எதுன்னு பாத்தீங்கன்னா பூமி நம்ம வரக்கூடிய பூமி தான் மற்ற எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு கடவுள் பேர் தான் வச்சிருப்பாங்க ஆனா இது மட்டும் தான் அந்த மாதிரி கடவுள் பேர் இல்லாம இருக்கிறதே சூரியனிடம் என்று வந்து மூன்றாவது அறவை இருக்கக்கூடிய கோல் நம்மதான் தான் மூணாவது கோல் ஆனா இருக்கிறதுல அஞ்சாவது பெரிய கோலும் நம்மதான் சோ இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நீலக்கோல்னு சொல்லுவாங்க இதுக்கு என்ன பேர் வைப்பாங்க நீலக்கோல்னு சொல்லுவாங்க சோ ஏன் அந்த நீலக்கோல்னு சொல்றாங்கன்னா வானத்து அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது நம்மளுடைய பூமி வந்து முழுக்க முழுக்க வந்து ஏன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய நான்கில் மூன்று பங்கு ஏதாவது தான் சூழப்பட்டிருக்கும் நீரால் மட்டுமே சூழப்பட்டிருக்கும் அப்படி நீரால் சூழப்பட்டிருக்க கூடியதுனால மேல இருந்து பார்க்கும் ஃபுல்லா கடல் தான் தெரியுமே அப்போ வந்து ப்ளூ கலர்ல நமக்கு தெரியறதுனால அது நீலக்கோல்னு சொல்லுவாங்க அதே மாதிரி புவியின் துருவ விட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இதுலதான் உயிரினங்கள் வாழக்கூடிய தகுதியான ஒரே கோழி நம்ம பூமி தான் அதனுடைய புவி அந்த புவியினுடைய துருவ விட்டம் சொல்றாங்கல்ல துருவ விட்டம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கிலோமீட்டர் அதே மாதிரி நிலநடுக்கோட்டு விட்டம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பூமி வந்து ஒரு வினாடிக்கு முப்பது கிலோமீட்டர் வந்து என்ன பண்ணுமா தன்னோட அச்சில வந்து சுத்திட்டு போவோம் பூமியினுடைய ஒரே துணை கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க பூமியினுடைய ஒரே துணைக்கோள் நிலவு நிலவு தான் பூமியினுடைய ஒரே துணைக்கோள் அப்ப பூமியை பத்தி நீ அதிகமா தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை ஏன்னா அது கேள்வியை வைக்க மாட்டாங்க நம்மளே பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் பூமிக்கு நீல நிற கோல் சொல்லுவாங்க அதோட துருவ விட்டமும் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இது தெரிஞ்சுக்கோங்க இன்னொரு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல சுத்தம் பூவி அதனுடைய ஒரே துணைக்கோள் வந்து நிலவு அது மட்டும் தெரிஞ்சா போதும் நெக்ஸ்ட் செவ்வாய் இவரு ரொம்ப முக்கியம் செந்நிற கோல் சொல்லுவாங்க மாஸ் ஓகேவா சூரியன்ல இருந்து நான்காவதா இருக்குது ஓகேவா சூரியன்ல இருந்து நாலாவதா இருக்குது இந்த மாஸ் வந்து எதுக்கு செவப்பு கடல நமக்கு தெரியுது அதுக்கான காரணத்தை முக்கியமா படிச்சு வச்சுக்கோங்க செவப்பு கடல எதுக்கு தெரியுதுன்னா இதுல இரும்பு ஆக்சைடு இருக்கும் இதுல இருக்கக்கூடிய மணல்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மேற்பரப்புல இரும்பு ஆக்சைடு இருக்கும் ஓகேவா நான் ஆல்ரெடி சொன்னேன் முதல் இருக்கக்கூடிய நான்கு கோள்களை பாறை கோள்கள் சொல்லுவாங்க அப்ப முதல்ல இருக்கக்கூடிய இந்த கோள்கள் எல்லாம் என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா மலை பள்ளத்தக்குகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் சோ அங்க இருக்கக்கூடிய மணல்களில் அதிகப்படியான இரும்பு ஆக்சைடு இருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு இது ஃபுல்லா செவப்பு கடலில் தான் தெரியும் அதனாலதான் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க செந்நிற கொள்ளுன்னு சொல்லுவாங்க ஏன் அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா அதில்

மற்றும் டீமஸ் இரு துணைக்கோள்களை கொண்டுள்ளது ஒரு துணைக்கோள் இருக்கு இதுல என்னென்ன துணைக்கோள்கள் துணைக்கோள்கள் ரெண்டு ஒன்னு ஒண்ணு இருக்கு இன்னொன்னு டீமஸ் ஒண்ணு இருக்கு சோ ஃபோபஸ் டீமஸ் அப்படின்ற ரெண்டு துணைக்கோள்களை கொண்டுள்ளது தான் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மாசு சோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு அடுத்தபடியா இருக்கு இதுலயும் தண்ணிகள் இருக்க சான்ஸ் இருக்கா பூமி மாறியதா பக்கத்துல இருக்கு சோ இதுல தண்ணி இருக்க சான்ஸ் இருக்கா எதனா வந்து இதுல கண்டுபிடிக்க சான்ஸ் இருக்கா நம்ம எதனா பண்ணலாமா இதுல உயிர் வாழ முடியுமா மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியை தொடங்கினாங்க அப்படி ஆராய்ச்சியை தொடங்கும்போது நமக்கு ஒரு இங்க ஒரு பாயிண்ட் குடுத்திருப்பாங்க அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இஸ்ரோ செவ்வாய் கோயிலின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதி ஆராய்வதற்காக இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மங்கள்யான் எனப்படும் மின்கலத்தை அனுப்பியதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த பாயிண்ட்ல தான் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க இதை அனுப்பவில்லை அந்த இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல போய் மங்கள்யான் சேர்ந்துச்சு அப்ப அனுப்பின நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நவம்பர் மாசம் சாரி நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி பதிமூணு இதுதான் அனுப்பின நாள் இது வந்து செவ்வாய் கிரகத்துக்கு இஸ்ரோவால் மங்கள்யான் விண்கலம் செலுத்தப்பட்ட நாள் இது தரையிறங்கிய நாள் அந்த ரெண்டு விஷயத்துல தெளிவாய்க்குங்க அதனால ஆராயக்கூடிய அளவுல இந்தியா வந்து நான்காவது இடத்த பிடிச்சிருக்கு உலக நாடுகள் அளவுல சோ முதல்ல வந்து இருப்பாங்கன்னு ரஷ்யா இருக்கு இருக்கு ரெண்டாவது அமெரிக்கா நாசா அடுத்தது ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவனம் நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த இஸ்ரோ நான்காவது இடத்துல உலக இதை பத்தி பத்தி தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கப்புறமா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுமா வச்சிருக்காங்க சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் த டிஸ்டன்ஸ் சன் அண்ட் அப்ப சன்னுக்கும் எர்த்தக்கும் இல்லை டிஸ்டன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மில்லியன் கிலோமீட்டர் நமக்கு வந்து நூற்றம்பது கிலோமீட்டர் போறதுக்கே பெண்டு கழிவிடும் ஆனா இந்த நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் சொல்லிருக்காங்க அதனால நீ எட்நூறு கிலோமீட்டர் வீட்டில் ராக்கெட்ல நீ கிளம்புனா கூட கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷம் ஆகும் அதாவது நீ பிறந்து இருபத்தொரு வருஷம் கழிச்சு தான் சூரியன் கிட்ட போவ ஆனால் சூரியன் கிட்டே போகலாம் உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோம் சோ அது வந்து ஒரு இமேஜினரி தான் ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்போ இந்த கேள்வி கேட்கும்போது மாஸ் மங்கல்யான் வந்து எப்போ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா விண்ணில் போய் தரையிறங்கிய நாள் வந்து இருபத்தி நாலு ஒன்பது செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் அஞ்சாம் தேதி நவம்பர் மாதம் சோ அடுத்தது மாசத்துக்கு யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஜூபிட்டர் இவர் தான் இருக்கிறதுல பெரிய கோல் அதாவது எல்லாரையும் கம்பேர் ரொம்ப பெரிய கோல் இவர் தான் எப்படி அதனுடைய அளவுல வந்து பூமி ஐந்தாவதுன்னு சொல்லணும் அதாவது வந்து சூரியன் கிட்ட இருந்து பூமி மூணாவது உருவ அமைப்புல இருக்கிறதுல பெரிய ஐந்தாவது கோல் அந்த மாதிரி வியானம் தான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய கோல் இவர் வந்து அஞ்சாவதா இருக்காரு இவருக்கு ஒரு ரோமாய கடவுளுடைய பேர் தான் வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பாருங்க நான் சொன்ன பாயிண்ட் ஞாபகம் இருக்கா நிலாவும் வெள்ளியும் பிரகாசமா தெரியும் சொல்லியிருந்தேன் மூணு வீனஸ் வெள்ளினா வீனஸ் இவங்களுக்கு அடுத்ததா வானில் பிரகாசமா தெரியுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாழந்தா ஓகேவா வியாழம்தான் அது மட்டும் இல்லாம வியாழன் வந்து பாத்தீங்கன்னா திட்டத்தட்ட மத்த எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது சூரிய குடும்பத்துல மிகவும் வேகமா சொல்லக்கூடிய ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூபிட்டர் தான் வேகமா போவார் அதனால இவருக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வலிமக்கோர் நான் அது மட்டும் இல்லாம அவர்ன்னு சொல்லல நான் என்ன சொல்லிட்டேன் ஜூபிட்டர் சாட்டன் யூரானஸ் நெப்டியூன் அதாவது வியாழன் சனி யூரானஸ் நெப்டியூன் இவங்க எல்லாருமே என்ன கோள்தான் வளிம கோள்கள் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஜோவியன் பிளானர்ஸ்னு சொல்லலாம் ஏன்னா வியாழனுக்கு நிகரான கோள்கள் எல்லாரும் வியாழன் மாதிரியே இருக்கிறதுனால சோ அதனால இவங்களை சொல்லியிருக்காங்க வலிமக்கோள்னு சொல்லியிருக்காங்க இவர்களுடைய இது இருக்கிறதுலே மிக அதிகமான துணைக்கோள்களை இக்கோள் தான் கொண்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க ஆமாப்பா அப்படின்றது புக் டேட்டா ஆனா ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட எண்பத்தி மூன்று துணைக்கோள்களை கொண்டுள்ளது சனி தான் எண்பத்தி மூணு துணைக்கோள்கள் சனிக்கிட்டே இருக்கு ஆனா புக்கு டேட்டா படி வியாழன்ல தான் அதிகமான துணைக்கோள்கள் இருக்கு அதுல இந்த பேர்லாம் எல்லாம் கொடுத்திருக்காங்க அதுல ரொம்ப முக்கியம் இந்த பேர்மா இது ஞாபகம் வச்சுக்கோங்க கெனிமேட் இது வந்து எதனுடைய துணைக்கோள்னு கேட்டாங்கன்னா வியாழனுடைய துணைக்கோள் அது கேட்பாங்க எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ இருக்கிறதுல அதிகப்படியான துணைக்கோள்களை கொண்டுள்ளது எது வியாழன் அதுல கனிமேடுன்றது வியாழனுடைய துணைக்கோள் சோ இது ஒரு பகுதி இதை பாத்துட்டீங்க வியாழனை பத்தி வியாழனை பத்தி என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க தான் இருக்கிறதுலே பெரிய கோள் அதை வளிம கோல் சொல்லுவாங்க ஜோவியன் பிளானெட் சொல்லுவாங்க வியாழன் தான் நிலாவுக்கும் வெள்ளிக்கும் அடுத்ததான் மூன்றாவது தெரியக்கூடிய மிக பிரகாசமான ஒரு கோள் இதுல வந்து அதிகப்படியான துணைக்கோள்கள் இருக்கு அதுல கனிமேடுன்றது மிகப்பெரிய துணை கோல்னு சொன்னாங்க பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க அடுத்தது இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை இருக்கிறதுல அதிகமான சுழலும் காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த வீனஸ் வெள்ளி எத்தனை நாள் தன்னையேசுரன் இருக்கும் இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் அடுத்தது சனி வலயங்கள் கொண்ட ஒரு இது இதுல வந்து என்னென்ன பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு பாயிண்ட் சொல்லணும் இருக்கக்கூடிய பெரிய கோள் இதை சுற்றி வலயங்கள் நமக்கு தெரியும் வலயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லாம ஒரு பிரகாசம் அங்க இருக்கக்கூடிய பாறை துகள்கள் தூசு அதெல்லாம் சேர்ந்து சனியை சுற்றி தெரியாத நமக்கு நமக்கு ஒரு வலயம் மாதிரியே கண்ணுக்கு தெரியும் சோ சூரிய குடும்பத்துல இதுதான் இரண்டாவது பெரிய கோள் ஓகேவா அது மட்டும் இல்லாம சனிக்கு எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கிறத இந்த இந்த புக்ல கொடுத்திருக்காங்க புரியுதா ஆனா கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டா படி எண்பத்தி மூன்று துணை கோள்கள் இப்போதைக்கு அதிகமா வச்சுட்டு இருக்கிறது சனிதான் ஓகேவா சோ வியாழன் கோள்களை போன்ற இதுக்குட்டியும் அதிகமா இருக்கும் எப்படி வியாழன்ல கனிமேட் அப்படின்ற ஒரு துணை கோள் தான் சொன்னா கனிமேடுன்ற ஒரு துணைக்கோளை காமிச்சு எங்க இருக்குன்னு கேட்பான் அதே மாதிரி சனின்ல எது கேப்பானா டைட்டான் ஓகேவா பின்னாடி வர நாலு கிரகத்துக்குமே ஒரு ஒரு துணைக்கோள் முக்கியமா கேட்பான் அப்ப சனியில வந்து டைட்டான் வந்து எதனுடைய துணைக்கோள்னு கேட்டாங்க எதுக்குன்னு சொல்லுங்க சனிக்குன்னு சொல்லிடுங்க ஓகேவா சோ முக்கியமான பாயிண்ட் இந்த சனிக்கோள்ல நைட்ரஜன் அண்ட் மீத்தேன் சாட்டன்ல என்னென்ன இருக்குன்னா நைட்ரஜன் மீத்தேன் வாயுவும் தான் இது வந்து நமக்கு என்ன தெரியுமா ஆகிய வாயுக்களை கொண்ட ஒரே இது அது மட்டும் இல்ல மேகங்கள்லாம் இருக்கும் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமா சனிக்கோளோட ஸ்பெசிபிக் கிராவிட்டி இந்த சனிக்கோள் இருக்குல்ல இதோட ஸ்பெசிபிக் கிராவிட்டி வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை விட ரொம்ப குறைவு அதாவது ஈர்ப்பு விசை வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை விட ரொம்ப குறைவு அப்போ ஒரு சனிக்கோளை தூக்கி நீ தண்ணியில் கடலில் போட்டுனா அது மிதக்க ஆரம்பிச்சிடும் ஏன்னா தண்ணியை விட அடர்த்தி அதிகமா இருந்துச்சுன்னா தான் உள்ள மூழ்கிடும் ஆமாவா இப்ப இந்த பெண்ணென்னா நான் கோல போட்டோன்னா தண்ணியை விட அறத்தை அதிகம் உள்ள முழுக்கிடும் ஆனா கோல் தண்ணியோட அறத்தை விட ரொம்ப கம்மியா இருக்கும் ஸ்பெசிபிக் கிராவிட்டி அதனால தூக்கி நீ போட்டனா அது மிதக்க ஆரம்பிக்கும் அப்ப சனிதான் தூ கடல் தூக்கி போட்டாலும் மிதக்கக்கூடிய ஒரே கோல் ஆனா அப்படி எல்லாம் தூக்கி போட முடியாது ஓகேவா அடுத்தது பேர் ன்க்கு என்னா உருளும் ரொட்டேட்டிங் பிளானெட் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான காரணமே அதுதான் யுரேனஸ் யுரானஸ் யுரானஸ் சுற்றுப்பாதை எப்படி இருக்கும் ஏற இறக்கமா இருக்கும் ஓகேவா அதனால இப்படி சுத்தின்னு வரமோ டக்கு டக்குன்னு உருண்டு ஓடி வர மாதிரி இருக்கும் ஓகேவா உருண்டு ஓடி வர மாதிரி இருக்கும் அதனால அதனாலதான் அப்படி உருளும் கோலம் உருளும் கோல் ரொட்டேட்டிங் பிளானெட் சொல்றாங்க அது மட்டும் இல்லாம கண்டுபிடிச்ச கோலே இதுதான் தொலைநோக்கி மூலமா கண்டுபிடிச்சாங்க டெலிஸ்கோப் கண்டுபிடிச்ச எதுதான் யுரானஸ் அப்ப மத்த எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடென்டிபிகேஷன் நிறைய இருந்தது ஆனா ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்த்தே கண்டுபிடிச்சது எதுன்னு பாத்தீங்கன்னா யுரானஸ் தான் தொலைநோக்கியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே இதுதான் சொல்லிட்டேன் இது சூரியன்ல இருந்து எத்தனையாக இருக்குன்னா ஏகாகா இருக்கு இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வில்லியம் ஹெர்ஷல் இது கூட நாளைக்கு நம்ம கேக்கலாம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராது வருஷம் ஏழு எட்டு பக்கத்து பக்கத்திலே இருக்கு சோ இது ஒரு ஏழாவது கோல் இதுக்கு அடுத்து எட்டோட கோல் கேள்வி மொத்தம் எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராது வருஷம் வில்லியம் ஹெர்ஷலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கோல் தான் எதே யுனஸ் இந்த கோல் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா மீத்தேன் வாயு நிறைய இருக்கிறதுனால தான் இந்த கோல் நமக்கு எப்படி இருக்கும்னா பச்சை நிறமா தோன்றும் ஓகேவா அப்ப யுரானஸ் வந்து பச்சை நிறமா பச்சை நிற கோல் சொல்லுவாங்க அப்ப கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய கிரீன் பிளானட் எப்படி ரெட் பிளானட் நம்ம எதை சொன்னோம் மாஸ் செவ்வாய் சொன்னோமா அந்த மாதிரி இந்த கிரீன் பிளானட் சொல்லுவாங்க இந்த கிரீன் பிளானட் எதுக்காக அப்படி தோன்றதுனா மீத்தேன் வாயு இருக்கிறதுனால தான் நாளை பின்னாடி கூட்டுகள்லாம் வச்சா சொல்லறதுக்கு நல்லா கத்துக்கும் அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு ஒரு கோலுக்கும் ஒன்னொன்னு சொன்னோம் கெனிமேட் அப்படின்னா எதுக்குன்னு சொல்லிட்டோம் வியாழனுக்கு டைட்டான் அப்படின்னா எதுக்கு சொன்னோம் சேட்டனுக்கு இதுக்கு என்ன கோல்னா டைட்டானியா ஓகேவா என்னது டைட்டானியா இதுல மொத்தம் எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு இருபத்தி ஏழு இது ஒரு பிசி எக்ஸாம் கொஸ்டின்மா யுரானஸ்ல எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு இருபத்தி ஏழு துணைக்கோள்கள் இருக்கு அதுல ரொம்ப பெருசு எதுன்னா டைட்டானியா சோ இதுவும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கோ எப்படி வந்து வெள்ளி கடிகார சுற்றுல சுத்துச்சு வீனஸ் வந்து எப்படி கடிகார சுற்றுல சுத்துச்சோ அதே மாதிரிதான் யுரானஸும் எப்படி இருக்கும் சூரியனை சுத்தி வரும்போது கடிகார திசையில சுத்தம் நெக்ஸ்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா நெப்டியூன் குளிர்ந்த கோல் ஏன்னா இவருதான் சூரியனை விட்டு மிகவும் தொலைவில் இருக்கிறதுனால இவர் ரொம்ப குளிர்ந்த கோலாதான் இருப்பாரு இதுல நிறைய காத்தெல்லாம் வீசுமா இதுல எத்தனை துணைக்கோள்கள் இருக்குன்னா பதினாலு துணைக்கோள்கள் இருக்கு ஓகேவா இதுல எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு பதினாலு துணைக்கோள்கள் இருக்கு இதுதான் எட்டாவது பிளானட் சூரியன்ல இருந்து இதுல முக்கியமான துணைக்கோள் எதுனா ட்ரைட்டான் முக்கியமான துணைக்கோள்கள் என்னன்னா ட்ரைட்டான் அப்ப துணைக்கோள்கள் வரிசையில் நம்ம பார்த்தது கனிமேட் இவர் யாருக்கு வியாழன் ஓகேவா டைட்டான் இவர் யாருக்கு சனி டைட்டானியா அவர் யாருக்கு யுரானஸ் யுரானஸ்க்கு பார்த்தோம் இப்ப லாஸ்டா பார்த்தது ட்ரைட்டான்

நம்ம திட்டத்திட்ட எல்லாமே முடிச்சிட்டோம் நாளைக்கு ரிமைனிங் இருக்கிறத நம்ம பார்த்துருவோம் இன்னைக்கு இந்த எட்டு பிளானெட்ஸ் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கீங்க ஸோ ஒரு முறை ரீகால் பண்ணி பார்த்துக்கோங்க வீடியோவை பார்த்து தயவு செஞ்சு பார்த்துட்டே இருந்தால் நம்ம எவ்வளோ சீக்கிரம் படிச்சு முடிக்கிறோமோ அந்த சீக்கிரம் நமக்கு நல்லதுதான் நமக்கு புக்கு சீக்கிரமாக கவர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இதை டி டைம் பைட்ஸ் ஸோ நாளைக்கு இன்னொரு சப்ஜெக்டோட வந்து மீட் பண்ணுறோம் நன்றி வணக்கம்